Anandhi Sriraman தமிழில் முதுகலை பட்டம் பெற்ற மேடை பேச்சாளர். பல்வேறு தலைப்புகளில் அசத்தலாக ஆன்மீகம் பேசுபவர். சொற்சுடர் மாமணி உள்பட்ட பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். தமிழகத்தின் ஆக சிறந்த கதை சொல்லி. நமது Hindu Culture டிவியில் இனி நீங்கள் பார்க்கலாம் ஆனந்தி ஸ்ரீராமனின் குட்டி stories.
வணக்கம், இது உங்கள் Hindu Culture TV. நான் anandhi sriraman. கோபம், வெகுளி, அது மனிதர்களுடைய மெய்ப்பாடுகளில் ஒன்று தான். எல்லாருக்கும் கோவன்ற விஷயம் வரும் தான். ஆனால் அது எவ்வளவு தூரம், எந்த அளவுங்கிறது ஒன்று இருக்குது. அதுவே அளவுக்கு மிஞ்சி போனால் நமக்கு தேவையில்லாத சங்கடங்களை தான் கொடுக்கும். அதை பற்றின ஒரு குட்டி ஸ்டோரியை நம்ம பார்க்கலாமா? ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ரெண்டு பேர் இருந்தாங்க. ராமு சோமுன்னு வச்சுக்கலாமே. அந்த ராமுங்கிறவன் எப்பவுமே ரொம்ப பொறுமைசாலி. அவனுக்கு வறட்சி வந்தாலும் சரி, வயலில் வெள்ளம் வந்தாலும் சரி, நல்லா விளைச்சல் வந்தாலும் சரி, இல்லை காட்டு விலங்குகளால் அவன் பயிருக்கு ஏதாவது சேதம் வந்தாலும் சரி, எல்லாத்தையுமே சமமாக எடுத்துக்கிட்டு பொறுமையாக போகிற ஒரு சிறந்த அனுபவசாலி. இந்த சோமுன்னு ஒருத்தவன் இருக்கான். அவர் எப்படின்னாக்கா, அவருக்கு எதுக்கு எடுத்தாலும் கோபம் வந்துடும். தனக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட தன்னோட வயலில் வேலை செய்கிறவங்க கிட்டேயும், தன்னோட குடும்பத்தில் இருக்கவங்க கிட்டேயும், தான் எதிர்க்க பார்க்குறவங்க கிட்டேயும், தன்னுடைய பிள்ளைகள் கிட்டேயும் எப்போ பார்த்தாலும் ஒரு சிடு சிடு சிடுன்னுக்கிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கோவப்பட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு ஒரு நிம்மதியே இல்லாமல் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பார் எல்லாருக்குமே. ஒரு நாள் என்ன ஆகுது, இந்த ராமுவோட வயல்ல வந்து இந்த கோவப்படுற இந்த சோமுவோட பசுமாடு அறுத்துக்கிட்டு வந்து இந்த பொறுமையா இருக்கவரோட வயல்ல ஃபுல்லா மேய்ஞ்சிருது, பயிரெல்லாம் மேய்ஞ்சிருது. மேய்ஞ்சதும் இந்த ராமு என்ன பண்றாரு, பொறுமையா மாட்டை அடிக்காம கொள்ளாம அவர் அந்த மாட்டை அழைச்சிக்கிட்டு போய் வெளில எடுத்துக்கிட்டு ஒரு மரத்துல கொண்டு போய் அந்த சோமுவோட மாட்டை கட்டி போட்டுட்டு தன்னோட வயலுக்கு என்ன காபந்து பண்ணணுமோ அதுக்கான வழியெல்லாம் அவர் பண்ணி வச்சுக்கிறாரு. உடனே சோமு வந்து என்ன சொல்றார், நீ வந்து உன் வயல்ல வந்து என் மாடு மேய்ஞ்சுதுன்னு என் மாட்டை அடிச்சிட்ட, நான் வந்து இதுவரையிலும் என் மாட்டெல்லாம் நான் அடிச்சதே கிடையாது, நீ எப்படி மேய வந்ததுன்னு நீ வந்து அடிப்ப அப்படின்னு இவர் வீட்டுக்கு வந்து அப்படி ஒரு சண்டை போடுறாரு. அப்போ இந்த ராமுவோட மகனும் அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கான். குழந்தைங்களோட எதிர்க்க கோபம் காட்டாம இருக்கணுங்கிறது ராமுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்ப அந்த ராமு சோமு கிட்ட என்ன சொல்றான், இந்த மாதிரி உங்க வயல்ல, என்னோட வயல்ல உங்க மாடு வந்து மேய்ஞ்சது தான், ஆனா நான் அந்த மாட்டை நிச்சயமா அடிக்கவே இல்லை, அதை எடுத்து கொண்டு போய் தான் கட்டினேன். நீங்க இனிமே பார்த்துக்கோங்க, எங்க வயல்ல வந்து மேயாம பார்த்துக்கோங்கன்னு ரொம்ப தன்மையா அவரு வந்து வீண் சண்டைக்கு வந்து அவர் அப்படி கத்தினா கூட இவர் பொறுமையாவே இருந்துடுறாரு. இந்த சோமுவும் அதோட போயிடுறாரு. இருந்தாலும் சோமு தன் குணாதிசயத்தை மாத்திக்கிறதே இல்லை. எப்ப பார்த்தாலும் ராமு மேல கொஞ்சம் கோவமா பேசுறதும், அவன் என் மாட்டை அடிச்சிட்டான்னு எல்லார்கிட்டையும் சொல்றதும், யாரை பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறதும், ரொம்ப கோவமாவே திரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது, திடீர்னு ஒரு நாள் இரவுல அந்த சோமுவோட பசு கொட்டகை கட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த தொழுவம் தீப்பத்தி எரிய ஆரம்பிச்சிடுறது. அப்போ யாருமே அங்க சுத்தி இருக்கவங்க ஒருத்தரும் சோமுக்கு உதவிக்கே வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னாக்கா அவர் எப்பவுமே யாரையுமே அன்பாவோ பொறுமையாவோ நடத்தினதே கிடையாதே. தன்கிட்ட வேலை செய்யறவரா இருந்தா கூட ரொம்ப கோவப்படுறது, அதே குணாதிசயத்துல இருந்ததுனால ஒரு வெறுப்புணர்ச்சி அவர் மேல ஏற்பட்டு, தீ விபத்து எவ்வளவு பெரிய விஷயம், அதுக்கே வந்து யாரும் உடனே ஓடி வந்து அவருக்கு உபயோகமா எதுவும் பண்ணாம இருக்காங்க. அப்ப இந்த ராமு மட்டும் ரொம்ப பொறுமைசாலியா பக்கெட்டுல தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து தன் குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு வந்து அந்த மாட்டு தொழுவத்துல ஏற்பட்ட தீயை இவர் தண்ணியை ஊத்தி ஊத்தி அணைக்கிறாரு. அப்ப அதை பார்த்தது சோமுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போயிடுது. ராமு கிட்ட வந்து, எப்படிப்பா உங்ககிட்ட நான் அவ்வளவு சண்டை போட்டிருக்கேன், உன்னை அவ்வளோ தரக்குறைவா பேசியிருக்கேன், இருந்தா கூட என்னோட இந்த கஷ்ட நேரத்துல நீ அதெல்லாம் எதையும் பாராட்டிக்காம எனக்கு வந்து இப்படி ஒரு உதவியை பண்ணியிருக்கியே அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ராமு சொல்றாரு, எப்பவுமே கோவங்கிறது நெருப்பு மாதிரி, அதுக்கு மேல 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 நம்ம தீனியை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது தீஜ்வால எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனால அந்த கோவம்ன்ற தீயை நம்ம எப்பவுமே அன்பு பொறுமை அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயத்தால தண்ணியை கொண்டு அதை அணைச்சிடணும். நீங்களும் அந்த அன்பு பொறுமைன்ற தண்ணியை கொண்டு உங்களோட கோவன்ற நெருப்பை அணைச்சிட்டிங்கன்னா உங்களை மாதிரி சிறந்த மனுஷர் யாருமே இருக்க மாட்டாரு அப்படின்னு ராமு சொல்றாரு. சோமு மெல்ல மெல்ல அதுக்கப்புறம் தன்னை மாத்திக்கிறதுக்கு முற்படுறாரு. இதைத்தான் நம்ம திருவள்ளுவர் கூட வெகுளாமைன்ற ஒரு அதிகாரத்தையே வச்சு சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமப்புனையை சுடுன்றாரு. ரொம்ப கோவப்படுறவங்க கிட்ட துன்பப்படுற நேரத்துல படகு மாதிரி வந்து உதவுறவங்க கூட வராம போயிடுவாங்கன்னு சொல்றாரு. அதனால எப்பவுமே கோவப்படுறதுங்கிறது நமக்கு தேவையில்லாத ஒண்ணுதான். ஆனா ஒரு நியாயமான விஷயங்களை கோபப்படுறதுங்கிறது தப்பு கிடையாது. ஆனா ஏன் அதையே ஒரு கிரட்ஜ் மாதிரி மனசுல வச்சுக்கிட்டு நம்ம மன நிம்மதியை கெடுத்துக்கிற அளவுக்கு அந்த கோவத்தை நம்ம கொண்டு போகாம, நம்ம இயல்பா கோவிச்சுக்கிட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஏதாவது கோவிச்சுக்கிட்டா கூட அதை ஒரு நாடகத்தன்மையா கோபிச்சுக்கிட்டாக்கா நம்ம ஆரோக்கியமும் மேம்படும், நம்ம மன நிம்மதியும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இந்த மாதிரியான குட்டி ஸ்டோரிகள்லாம் நீங்கள் நிறைய கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Hindu Culture TV யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.